நம்ம அப்பாட்ட ஏராளம் இருக்குது, அல்ல அல்ல குறையாத ஐஸ்வர்யங்கள்லாம் இருக்குது, ஆழம் கண்டுபிடிக்க முடியாத ஐஸ்வர்யங்கள்லாம் இருக்குது, எண்ணி பார்க்க முடியாத ஐஸ்வர்யங்கள்லாம் இருக்குது. எவ்வளவு காரியங்கள் அவர்கிட்ட இருந்தாலும் அவைகளை குறித்த அறிவு நமக்கு இல்லை என்றால் அவைகள் எல்லாம் நாம் பெற்றுக்கொள்ள முடியவே முடியாது. ஆகவே தேவ கிருபையிலே பஞ்சம் என்பதற்கு இடமே கிடையாது. ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபைகள் நமக்கு புதியவைகளாக தான் இருக்குது. ஒவ்வொரு நாளும் புது கிருபைகளை தேவன் நமக்கு கொடுக்கின்றவராக இருக்கிறார். இந்த கிருபைகளை எல்லாம் அனுபவிக்க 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 புதிய கிருபைகள் உருவாக ஆரம்பிக்கும். அநேக நேரத்தில் பாருங்க, இன்னும் இன்னும் தேவனுடைய கிருபைகளை நம்ம அனுபவிக்காமல் இருக்கிறோம். தேவனுடைய கிருபைகளை நீங்க அனுபவிக்கணும், புதுசு புதுசாக அடுத்த கிருபையை பார்க்க முடியும். இன்னும் சில பேர் தேவனுடைய கிருபையை கூட இன்னும் யூஸ் பண்ணாம யூஸ் பண்ணாத ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. எவ்வளவோ கிருபை என்பது ஏன்னா தேவன் நமக்காக ஏற்படுத்தி வைத்து சவதரித்து கொடுத்த எல்லாமே ஏராளம் தேவன் நமக்கு சவதரித்து வைத்திருக்கிறார். அநேக நேரத்தில் அதை குறித்த அறிவும் இல்லை, அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணமும் இல்லை. திரும்ப சொல்றேன், ஒரு இன்னைக்கு இன்னைக்கு தேவன் கொடுத்த கிருபை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்றால் நாளைக்கு ஒரு புதிய கிருபைகளை பார்க்க முடியும். கிருபையை அனுபவிக்க அனுபவிக்க நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கிருபைகள் புதியதாகவே வந்து கொண்டே இருக்கும்.